சசிகலா ஓபிஎஸ் அணிகளுக்கு இடையே நடந்த மோதல்ல இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துல வழக்கு நடைபெற்று வருது. இந்த நிலையில இரட்டை இலை சின்னத்தை குறுக்கு வழியில பெறுவது தொடர்பாக ரூபாய் 50 கோடி வரை லஞ்சம் கொடுக்க TTV Dinakaran திட்டமிட்டது டெல்லி போலீசுக்கு தெரிய வந்தது. இது தொடர்பாக சுரேஷ் சந்திரா அப்படின்ற இடைத்தரகரை கைது செஞ்சு அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருந்து ரூபாய் 1.30 கோடி பறிமுதல் செஞ்சாங்க. இந்த விசாரணையில சுகேஷ் சந்திரா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக ரூபாய் 50 கோடி வரை லஞ்சம் கொடுக்க TTV Dinakaran திட்டமிட்டது தெரிய வந்தது. அண்ட் இதையடுத்து அவர் மீது டெல்லி போலீசார் இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதை பத்தி விசாரணை நடத்த இப்போ டெல்லி கிரைம் பிரான்ச் போலீஸ் சென்னைக்கு வந்திருக்கு. இதனால TTV Dinakaran எந்த நேரத்திலையும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இதனால அவர் வெளிநாடு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. சென்னை உள்ளிட்ட எல்லா விமான நிலையங்களிலும் போலீசார் விழிப்போடு இருக்குமாறு தகவல் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டெல்லி கிரைம் பிரான்ச் டீம் ஒன்னு அவரை ரகசியமா பின்தொடர்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் முடிவு காலம் எப்பதான் வரப்போகுதுன்றதை நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி இன்னும் இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.